Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் கடைசியாக லால் சலாம் படத்தில் ஒரு கெஸ்ட் ரோலில் நடிச்சிருப்பாரு. இப்போ வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலையில இந்த படம் வரக்கூடிய அக்டோபர் மாதம் வெளியாகும்னு சொல்லப்படுது. இதைத் தொடர்ந்து லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் கூலி படத்தில் நடிச்சிட்டு இருக்கக்கூடியதுல டைட்டில் டீசர் கூட சில வாரங்களுக்கு முன்னாடி வெளியாகி சக்கைப்போடு போட்டு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. ரஜினிகாந்த் ஆரம்ப காலம் வறுமையுடைய பிடியில சிக்கியிருந்ததோடு கூலி வேலை, அப்புறம் டிரைவர் அப்படின்னு ஏகப்பட்ட வேலைகளை செய்திருக்காரு. ஆனாலும் இப்போ வரைக்கும் எல்லார்கிட்டயுமே நல்ல சகஜமாக பழகிட்டு இருப்பாரு. ரஜினிகாந்த் ஆஃபீஸ் பாய் மற்றும் கூலி வேலை செய்யறப்போ வாழ்க்கை மேல பிடிப்பு இல்லாம தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்தாராம். ஆனால் சுவர்ல வரையப்பட்டிருந்த ஒரு கடவுளுடைய முகம் அவருடைய எண்ணத்தையே மாற்றுச்சாம். அதுக்கப்புறமா அன்னைக்கு தினம் தூங்க போயிட்டாராம். அவருடைய கனவுல முகப்பொழிவோடு ஒருத்தவர் அவரை நோக்கி வந்ததாகவும் அவங்க ஆற்று மேல நடந்து வந்தது மாதிரியும் ரஜினி கனவுல ஓடுனது மாதிரி தெரிஞ்சுச்சாம். மறு மறுநாள் வந்து சுவர்ல ராகவேந்திரருடைய ஓவியம் வரையப்பட்டிருந்த நிலையில நேரா அங்க போய் வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறமா தான் அவருக்கு நடத்துனர் வேலையை கிடைச்சதாகவும் நடிகராகவும் மாறினாராம். இந்த சம்பவம் தான் ராகவேந்திரர் மேல தீவிர பக்தரா ரஜினிகாந்த் மாறினதாகவும் இந்த தகவல் சோசியல் மீடியால இப்ப வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.